இது என்னது நான் வாசல்ல கெட்டி வச்சிருக்கேன் அப்படின்னா, உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் ஆகாச கருடர் கிழங்கு. இந்த கிழங்கு வந்து நான் இதோட இதை 5வது தடவை கெட்டியிருக்கேன்னு நினைக்கிறேன். 5ஓ 4வது தடவையோ கெட்டியிருக்கேன். நான் வந்து இதை ஃபஸ்ட்டு நம்பிக்கை இல்லாமல் தான் கெட்டினேன். ஏன்னா எனக்கு ஒருத்தங்க கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது திஷ்டிக்காக அப்படின்னு சொல்லுவோம். நம்ம வீட்லேயும் கொஞ்சம் அடிக்கடி கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. மாற்றி மாற்றி யாருக்காவது ஹாஸ்பிட்டல் போயிட்டு வர்ற மாதிரி, அதுக்கப்புறம் வீண் செலவுகள் இந்த மாதிரிலாம் வந்துட்டு இருக்கும்போது யாராவது ஒருத்தங்க சொன்னால் நம்பிக்கையாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து நான் கெட்டினேன். கெட்டினதுக்கப்புறம் என்ன அப்படின்னா கிழங்கு சுருங்க ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து பொதுவாகவே ஈரப்பதத்தில் வளரும் அப்படின்னு சொன்னதுனால எங்களுக்கு அப்போ மழையும் பெய்கிற நேரம் தான். ஆனால் அப்பவும் இது வளரவே இல்லை. ரொம்ப கிழங்கு சுருங்கி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் கிழங்கெல்லாம் அழுகிருச்சு. எங்களுக்கு கஷ்டமாக இருந்தது. என்னடா நம்ம ஒரு 3-4 தடவை கெட்டிட்டோம், ஒரு தடவையும் வளரவே இல்லை. இது வளருது, அந்த வேர் வந்து இந்த பச்சை கலரில் இந்த காமிக்கிறேன்ல, இந்த மாதிரி வந்தால் மட்டும்தான் அது பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்களே, இது ஏன் எனக்கு வளரல அப்படின்னு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் சரி வாங்கி திரும்ப திரும்ப கெட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப கெட்டினேன். இது 4வது தடவையோ 5வது தடவையோ தான் கெட்டும்போது உங்களுக்கு நான் வீடியோ எடுக்கிறேன். இது வாங்கிட்டு வந்து ஒரு 5 நாள் வந்து என்னால் கெட்ட முடியாமல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் 5வது நாள் நான் எடுத்து சரி நிலவாசலில் கெட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டு மஞ்சள்லாம் தடவி அதுக்கப்புறம் நான் கெட்டி அந்த மாதிரிலாம் பயன்படுத்தினேன். வீடியோ ஃபஸ்ட்டில் காமிச்ச கிழங்கு வந்து எங்கள் வீட்டில் 4வதோ 5வது தடவையோ பச்சை கலரில் அந்த வேறு மாதிரி வர ஆரம்பிச்சது. அதை வந்து நான் வீடியோவாக எடுத்தேன். திரும்ப வந்து அதை மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா ஒரு சில வேர் வந்து பச்சை கலரில் வர ஆரம்பிச்சிருச்சு, சில வேர் வந்து காஞ்சி போய் அந்த மாதிரி இருந்துச்சுன்னொன்னே சரி அதை நம்ம எடுத்து மாற்றிடுவோம், வேற கிழங்கு ஒன்று யூஸ் பண்ணிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் சரி அதை வீடியோவாக போடுவோம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் காமிச்சேன். வாங்கி 5 நாள் ஆயிடுச்சு, வீட்டுக்குள்ளே வச்சேன். நான் வீட்டுக்குள்ளே வச்சதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி வேர் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இதை வந்து ஒரு சில பேர் வந்து நம்ப மாட்டாங்க. நானுமே ஸ்டார்டிங்கில் நம்பவே இல்லை. இது வந்து ஈரப்பதத்தில் வளரதான் செய்யும், கண் திருஷ்டி இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கெட்டினேன். ஆனால் இது கெட்டினதுக்கு அப்புறம் வந்து கண்டிப்பாக ஒரு சில மாற்றங்கள் இருக்க தான் செஞ்சுது. ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து ஏதாவது வீண் செலவுகள் அல்லது மெடிக்கல் ரீதியாக ஏதாவது ஹாஸ்பிட்டல் போயிட்டு வர்ற மாதிரி ஏதாவது மொத்தத்தில் பணம் வந்து அந்த வீட்டில் தங்கவே செய்யாது. ஏதாவது செலவுகள் வந்துட்டே இருக்குங்க. அதாவது மாற்றி மாற்றி வீட்டில் சண்டை சச்சரவுகள் இந்த மாதிரி இருக்க தான் செஞ்சுது. எனக்கு அப்போ நம்பிக்கையே இல்லை. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க அவங்க மருமகளுக்கு வந்து 5 வருஷமா குழந்தையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யாரோ சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த ஆகாச கருடர் கிழங்க வாங்கி வாசலை கட்டி தொங்க விட்டுருக்காங்க. மொதல் கிழங்கு கொஞ்சம் அழுகி இதாயிருச்சு. 2வது கிழங்கு கெட்டு நல்ல வேர் வர ஆரம்பிச்சிச்சு, நல்ல நீளமா அந்த மாதிரி போக ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் அவங்க மருமக வந்து குழந்தை உண்டாயிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சென்னையில இருந்தாங்க. அவங்க ஃபோன் அடித்து அவங்க மாமியார் கிட்ட சொன்னதா சொல்லி என்கிட்ட சொன்னாங்க. எனக்கு அதை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஒருவேளை இது கெட்டினதுனால தான் அவங்களுக்கு நல்லது நடந்திருக்கு அப்படின்னு நினச்சிட்டு அவங்க என் கூட ஷேர் பண்ணாங்க. சரி இது அப்போ இதனால தான் ஒரு நல்லது நடக்கு, அப்போ வந்து இது உண்மையிலே ஒரு பாசிட்டிவான கிழங்கு தான் அப்படின்னு நினச்சிட்டு தான் நானும் இதை நம்பிக்கையாக கெட்ட ஆரம்பித்தேன். வீடியோட ஃபர்ஸ்ட்டில் பார்த்தது வந்து அந்த ஃபர்ஸ்ட்டில் உள்ள கிழங்கு, அதை மாற்றுறதுக்காக நான் புதுசாக வாங்கினதை தான் உங்கள் கூட நான் இன்றைக்கி காமிச்சிட்ருக்கேன். நீங்களும் இதே மாதிரி கிழங்கை வாங்கி இதை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க.
மஞ்சள் வந்து மெயினாக மஞ்சள் அல்லது சந்தனம் எதுவோ உங்களுக்கு விருப்பமோ அதை வந்து அந்த கிழங்கு ஃபுல்லாக நல்லா தடவி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் குங்குமம் வச்சுக்கோங்க. இதை வந்து ஒரு சில பேர் வந்து இந்த கயிறு தான் கட்டணும், அந்த கயிறு தான் கட்டணும் அப்படிலாம் எந்த இதுவும் கிடையாதுங்க. இதில் இருக்கிற கிழங்கு தான் முக்கியமே தவிர அதில் தொங்க விடுற கயிறு முக்கியம் கிடையாது. நான் வந்து இந்த வெள்ளை கலர் இந்த நூலில் தான் நான் எப்போவுமே செஞ்சுட்ருப்பேன். இதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் தடவி அந்த மாதிரி செஞ்சுட்ருக்கேனே தவிர நான் இந்த நூல் அது நூல்லாம் எதுவுமே பார்க்க மாட்டேன். அதனால உங்ககிட்ட என்ன நூல் இருக்கோ அந்த நூலை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி வாசலில் கெட்டி வைங்க. மெயினாக நீங்கள் உங்கள் வீட்டில் பூஜை அறையில் நீங்கள் வந்து தீபம் காட்டுவீங்க அல்லது சாம்பிராணி காட்டுவீங்க. அதை காட்டும்போது கண்டிப்பாக இந்த ஆகாச கருடர் கிழங்குக்கும் நீங்கள் காட்டுங்களேன். கண்டிப்பாக ஒரு சில மாற்றங்கள் அந்த ஒரு மாதத்துலேயே நடக்குங்க. நான் இது என்னோட அனுபவத்தில் தான் நான் சொல்கிறேன். இது நீங்கள் எந்த சேஃபில் அந்த மாதிரி வாங்கி கூட கெட்டிக்கலாம். முதல்ல நீங்கள் சின்னதாக கூட வாங்கி கெட்டிக்கோங்க. உங்களுக்கே கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவ் நடக்கிறது கண்டிப்பாக தெரியுங்க. இது வந்து நம்பிக்கை இல்லாதவங்கள கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்தி பாருங்களேன். சும்மா ஒரு மாற்றம், எனக்கு இது நம்பிக்கையே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இந்த கிழங்கை வாங்கி நீங்கள் கெட்டி பாருங்க. இதை கெட்டினதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வருங்க. ஆமாம், இது உண்மைதான், இது கெட்டினா கண்டிப்பாக அந்த வீடு வந்து பாசிட்டிவாக இருக்கும், அந்த வீட்டில் ஏதாவது நன்மைகள் நடந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தான் இதை நீங்கள் கெட்டி பாருங்க. உங்களுக்கும் ஒரு சில மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும். மெயினாக கண் திருஷ்டி இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சரியாயிரும். ஆரம்பத்தில் நானும் இந்த மாதிரி எதுவுமே நம்பலை. பொதுவாகவே இந்த கிழங்கு வந்து கெட்டுறது எதுக்காக அப்படின்னா, இந்த கிழங்கு கெட்டணும் அப்படின்னா பாம்பு வராது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு காரணம் வந்து ராகு கேது திசையால் பாதிக்கப்படுறவங்க ஆகாச கருடர் கிழங்கு வாசலை கெட்டலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பொதுவாக தோல் நோய், இந்த சொரியாசிஸ்ன்னு சொல்கிற அந்த நோய்க்கு வந்து இதை பயன்படுத்துவாங்களாம். அந்த கருடர் கிழங்கு அதில் அந்த தோலை நீக்கி முதல்ல நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலை நீக்கிட்டு இது நல்லா வெயிலில் காய வச்சு பொடி பண்ணி அதை தடவணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அது எப்படின்னு தெரியல. ஆனால் இது வந்து ஆகாச கருடர் கிழங்கு அதுக்காக தான் பயன்படுத்தியிருக்காங்க அந்த மாதிரியும் கேள்விப்பட்டிருக்கேன். நான் வந்து இதுக்காக தான் கண் திருஷ்டிக்காக நான் எங்கள் வீட்டில் கெட்டுவோம் அப்படின்னு சொல்லி கெட்டினேன். ஆனால் எங்கள் வீட்டில் 4வதோ 5வது தடவை கெட்டும்போது வேர்லாம் வந்துருச்சு. நான் 2 கிழங்கு வாங்கினதுனால ஒன்று நிலைவாசல் வாசலில் கெட்டியிருக்கேன். அதுக்கப்புறம் இன்னொன்று ஜன்னலில் ஒன்று கெட்டி வச்சேன். ஆனால் ரெண்டுமே எனக்கு வளர்ந்துருச்சு. அதுக்கப்புறம் அதை மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை கெட்டியிருக்கேன். உங்களுக்கும் நம்பிக்கை இருந்ததோ இல்லையோ ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். கண்டிப்பாக உங்கள் வீடு பாசிட்டிவாக இருக்கும். உங்கள் வீட்டில் வீண் செலவுகள் இந்த மாதிரி எது வந்தாலும் கண்டிப்பாக சரியாயிரும். நான் கெட்டினதுக்கப்புறம் இந்த மாதிரி வீடியோ பாருங்கள். நான் பேசுகிற விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா ப்ளீஸ் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் உங்களுக்கு விருப்பப்படுற ஆன்மீக தகவலை நான் கண்டிப்பாக கொடுக்குறேன்.